சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சூரிச் நகரில் புலம்பெயர்ந்தோருக்கு எதிராக வெறுப்பை தூண்டும் போலி துண்டு பிரசுரம், அதிகாரிகள் கடும் கண்டனம். சுவிட்சர்லாந்து நெடுஞ்சாலை விக்னெட் திருட்டு, இருவருக்கு ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை, 1,00,000 பிராங்குகள் வரை பணம் சம்பாதித்துள்ளதாக தகவல். சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா நகரில் செவ்வாய்க்கிழமை காலை ஏற்பட்ட கோர விபத்து, 28 வயது சைக்கிள் ஓட்டுநர் பரிதாப மரணம். போதைப்பொருள் கடத்தல் குற்றச்சாட்டில் பிலிப்பைன்ஸ் தலைநகரில் கைது செய்யப்பட்ட சுவிஸ் ஸ்வீடன் பெண் சிறையில் பலியான சோகம். குடியேற்ற கட்டுப்பாடு முயற்சி, தேசிய பேரவை போன்று மாநிலங்களின் பேரவையும் நிராகரிப்பு. 2025 சுவிட்சர்லாந்து சுற்றுலா சாதனை, பயணிகள் வருகையில் கணிசமான உயர்வு, வெளியான அதிகாரப்பூர்வ தகவல்கள்.
சுவிஸ்ல இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும்.
Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
சுவிஸ்ல இருக்கும் தமிழர்களே, ஒவ்வொரு வருஷமும் வரி விதிப்பால் கவலைப்படுறீங்களா? உங்க கஷ்டம் எங்களுக்கு புரியுது. உங்க மனசுக்கு நிம்மதியான ஒரு செய்தி இது.
சுவிட்சர்லாந்து தமிழர்களின் வரிச்சுமையை குறைக்கும் சிறந்த நிறுவனமாக PR த்ரோய்கேன் GmbH தெரிவு செய்யப்பட்டுள்ளது. என்ன உறவுகளே, செய்தி கேட்டீங்களா? இன்னும் எதுக்கு யோசிக்கிறீங்க? வரிச்சுமைக்கு இனி குட் பை சொல்லணும்னா இப்பவே அழையுங்கள்.
PR Treuhand GmbH.
தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்து பாராளுமன்றத்தின் மேல் சபையான மாநிலங்களின் சபை உலக சுகாதார அமைப்பு பரிந்துரைகளை அடிப்படையாக கொண்ட மது கொள்கையை ஏற்க மறுத்துள்ளது. மது வழிகாட்டுதல்களில் அவசரம் வேண்டாம் என கூறிய தீர்மானத்துக்கு 31 உறுப்பினர்கள் ஆதரவாகவும் 8 பேர் எதிராகவும் வாக்களித்துள்ளனர். மேலும் 3 உறுப்பினர்கள் வாக்கெடுப்பில் பங்கேற்காமல் விலகினர். உலக சுகாதார அமைப்பு மது ஒரு சொட்டு கூட உடல் நலத்துக்கு தீங்கு என்ற நிலைப்பாட்டை முன்வைத்து வருகிறது. இதனை அடிப்படையாக கொண்டு கடுமையான கட்டுப்பாடுகளை விதிக்க வேண்டும் என்பது அந்த அமைப்பின் பரிந்துரையாகும். ஆனால் எந்த அளவிலான மதுவும் தீங்கானது என்பதை உறுதிப்படுத்தும் அறிவியல் ஒற்றுமை இல்லை என மத்திய கட்சி சார்ந்த மாநிலங்களின் சபை உறுப்பினர் பெனடிக்ட் வர்த் கூறியுள்ளார். 3 ஆண்டுகளில் வெளியாகவுள்ள பெரிய சர்வதேச ஆய்வின் முடிவுகள் வரும் வரை மத்திய அரசு காத்திருக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். இந்த முடிவை இடதுசாரி அரசியல் கட்சிகள் கடுமையாக விமர்சித்துள்ளன. இது பொது சுகாதார நடவடிக்கைகளை தாமதப்படுத்தும் முயற்சி என்றும் மது காரணமாக உடல்நல பாதிப்புகள் ஏற்கனவே நிரூபிக்கப்பட்டுள்ளன என்றும் அவர்கள் தெரிவித்தனர். இதற்கிடையில் சுவிட்சர்லாந்தின் மத்திய அரசு உலக சுகாதார அமைப்பு முன்வைக்கும் தீங்கு குறைப்பு அணுகுமுறையை பாதுகாத்து வருகிறது. சுவிட்சர்லாந்தில் மது கொள்கை, உலக சுகாதார அமைப்பு வழிகாட்டுதல்கள் மற்றும் அரசியல் விவாதங்கள் தற்போது நாட்டில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் குடியேற்றர்கள் தொடர்பாக அச்சம் ஏற்படுத்தும் வகையில் விநியோகிக்கப்பட்ட போலி துண்டு பிரசுரங்களை நகராட்சி அதிகாரிகள் கடுமையாக கண்டித்துள்ளனர். அதிகாரப்பூர்வமாக தோற்றமளிக்கும் ஆனால் உண்மையில் இல்லாத சமூக விவகாரங்கள் மற்றும் குடியேற்ற அலுவலகம் என்ற பெயரில் இந்த பிரசுரங்கள் தயாரிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த துண்டு பிரசுரங்கள் கடந்த டிசம்பர் 13 மற்றும் 14 திகதிகளில் சூரிச் நகரின் லைம்பாக் பகுதியில் விநியோகிக்கப்பட்டுள்ளன. அதில் அந்த பகுதியில் உள்ள பழைய முதியோர் இல்லத்தில் அரபு மற்றும் வட ஆப்பிரிக்க நாடுகளைச் சேர்ந்த 350 குடியேற்றர்கள் குடியமர்த்தப்பட உள்ளதாகவும் இதனால் அந்த பகுதி உள்ளூர் மக்களுக்கு பாதுகாப்பற்றதாக மாறும் என்றும் மறைமுகமாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த தகவல்கள் பொதுமக்களிடையே அச்சத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தும் நோக்கத்துடன் வெளியிடப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதற்கு உடனடியாக பதிலளித்த சூரிச் நகராட்சி இந்த துண்டு பிரசுரங்களோடு தங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை என்று தெளிவாக மறுத்துள்ளது. வார இறுதியில் லைம்பாக் பகுதியில் விநியோகிக்கப்பட்ட இந்த பிரசுரங்களில் அறியப்படாத சில நபர்கள் சூரிச் நகர நிர்வாகத்தை போல நடித்து மக்களிடையே குழப்பமும் பயமும் உருவாக்க முயன்றுள்ளனர். இதை நகராட்சி மிக கடுமையாக கண்டிக்கிறது என்று அதிகாரிகள் திங்கட்கிழமை வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தனர். மேலும் சமூக விவகாரங்கள் மற்றும் குடியேற்ற அலுவலகம் என்ற பெயரில் எந்த அலுவலகமும் சூரிச் நகரில் இல்லை என்றும் அந்த பெயரை பயன்படுத்தியது திட்டமிட்ட ஏமாற்றுச் செயல் என்றும் நகராட்சி அதிகாரிகள் சுட்டிக்காட்டினர். குடியேற்றம் மற்றும் அகதிகள் தொடர்பான விவகாரங்கள் சுவிட்சர்லாந்தில் அரசியல் மற்றும் சமூக ரீதியாக உணர்ச்சி வாய்ந்த தலைப்பாக உள்ள நிலையில் அத்தகைய போலி தகவல்கள் சமூக ஒற்றுமைக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் எனவும் அவர்கள் எச்சரித்துள்ளனர். சூரிச் நகரில் குடியேற்றர்கள், அகதிகள் மற்றும் சமூக ஒருங்கிணைப்பு தொடர்பான உண்மை தகவல்களை அதிகாரப்பூர்வ வழிகளில் மட்டுமே நம்ப வேண்டும் என்றும் தவறான தகவல்களை பரப்புவோருக்கு எதிராக தேவையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் நகராட்சி தெரிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் தேசிய நெடுஞ்சாலைகளில் பயணிக்க கட்டாயமாக பயன்படுத்தப்படும் நெடுஞ்சாலை விக்னெட் ஸ்டிக்கர்களை திருடி இணையத்தில் விற்பனை செய்த வழக்கில் 32 மற்றும் 33 வயதுடைய 2 ஆண்களுக்கு நீதிமன்றம் கடும் தண்டனை விதித்துள்ளது. குற்றவாளிகள் இருவரும் இந்த விக்னெட்டுகளை அச்சிடும் அச்சகத்தில் பணியாற்றியவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. 2022 முதல் 2024 வரையிலான காலப்பகுதியில் இந்த திருட்டுகள் நடந்துள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அச்சிடும் போது ஏற்பட்ட பிழைகள் காரணமாக அளிக்கப்பட வேண்டியதாக ஒதுக்கப்பட்ட விக்னெட் தொகுப்புகளை அவர்கள் முறைகேடாக எடுத்துச் சென்று ஆன்லைன் தளங்கள் மூலம் விற்பனை செய்துள்ளனர். இந்த செயலியின் மூலம் அவர்கள் பெருமளவில் சட்டவிரோத லாபம் ஈட்டியதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நீதிமன்ற தீர்ப்பின்படி குற்றவாளிகள் இருவரும் 6 மாதங்கள் வீட்டுக் காவலில் இருக்க வேண்டும். அதனைத் தொடர்ந்து 30 மாதங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதாலும் அது ஒத்தி வைக்கப்பட்டதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு கூடுதலாக வழக்கு செலவுகளுக்காக தலா 4500 சுவிஸ் பிராங்குகளை செலுத்த வேண்டும் என்றும் பாதிக்கப்பட்ட நிறுவனத்துக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது.
விசாரணை அதிகாரிகளின் மதிப்பீட்டின்படி இந்த சட்டவிரோத விற்பனையின் மூலம் அவர்கள் சுமார் 1,00,000 சுவிஸ் பிராங்குகள் வரை தனிப்பட்ட முறையில் பெற்றிருக்கலாம் என நம்பப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் விக்னெட் முறை அரசால் கடுமையாக கட்டுப்படுத்தப்படும் நிலையில் இத்தகைய உள்புற முறைகேடுகள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பது பொதுமக்கள் நம்பிக்கையை உறுதிப்படுத்தும் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் நெய்ஹவுசன் ஆம் ரைன்பால் பகுதியில் கடந்த டிசம்பர் 9ஆம் தேதி துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஓர் இளைஞர் உயிரிழந்துள்ளார். இந்த தகவலை ஷாப்ஹவுசன் கண்டோனின் காவல்துறை செவ்வாய்க்கிழமை பிற்பகல் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. சம்பவம் தொடர்பாக அரசு வழக்கறிஞர் அலுவலகம் விசாரணை நடத்தி வருகிறது. காவல்துறை வெளியிட்ட தகவலின்படி 27 வயதுடைய அந்த நபர் தங்கியிருந்த குடியிருப்பில் துப்பாக்கியால் சுடப்பட்டு காயமடைந்த நிலையில் மீட்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. சம்பவம் நடந்தவுடன் மீட்பு பணியாளர்கள், நொயஹவுசன் தீயணைப்பு படை மற்றும் காவல்துறையினர் உடனடியாக அங்கு சென்றடைந்தனர். இருப்பினும் தீவிர முயற்சிகளுக்கு பிறகும் அந்த இளைஞரின் உயிரை காப்பாற்ற முடியவில்லை என்றும் அவர் குடியிருப்பிலே உயிரிழந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்திலிருந்து பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கி காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இது விபத்தா, தற்கொலையா அல்லது குற்றச் செயலா என்பது உள்ளிட்ட அனைத்து கோணங்களிலும் விசாரணை நடைபெற்று வருவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சுவிட்சர்லாந்தில் துப்பாக்கிச் சம்பவங்கள் அரிதாகவே இடம்பெறும் நிலையில் இந்த மரணம் அந்த பகுதியில் பெரும் கவனத்தை ஈர்த்துள்ளது. விசாரணை முடிவுகள் வெளியாகும் வரை மேலதிக விவரங்கள் வெளியிடப்பட மாட்டாதென்றும் காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு அக்டோபரில் சுவிட்சர்லாந்தின் பேர் நகரில் அனுமதியின்றி நடைபெற்ற பாலஸ்தீன் ஆதரவு போராட்டத்தை கட்டுப்படுத்த காவல்துறை எடுத்த நடவடிக்கைகள் நியாயமற்றதும் அளவுக்கு மீறியதுமாக இருந்ததாக அம்னெஸ்டி இன்டர்நேஷனல் கடுமையாக விமர்சித்துள்ளது. இந்த போராட்டத்தின் போது முகமூடி அணிந்த சில கலவரக்காரர்கள் கடுமையான வன்முறையிலும் பொது மற்றும் தனியார் சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்ததையும் அம்னெஸ்டி ஒப்புக்கொண்டுள்ளது. இருப்பினும் அந்த சூழ்நிலையை சமாளிக்கும் பேரில் பேர்ன் கண்டோன் காவல்துறை மேற்கொண்ட தந்திரங்கள் தேவையற்ற வன்முறையாக மாறியதாகவும் அதன் காரணமாக அமைதியான போராட்டக்காரர்களும் அருகிலிருந்த பொதுமக்களும் காயமடைந்ததாகவும் அந்த மனித உரிமை அமைப்பு தெரிவித்துள்ளது. குறிப்பாக போராட்டக்காரர்களை திடீரென சுற்றி வளைத்த நடவடிக்கைகள் மற்றும் தெளிவற்ற குழப்பத்தை ஏற்படுத்திய உத்தரவுகள் காரணமாக பலர் பாதுகாப்பாக அந்த இடத்தை விட்டு வெளியேற முடியாமல் சிக்கிக் கொண்டதாகவும் அம்னெஸ்டி சுட்டிக்காட்டியுள்ளது. இதனால் போராட்டத்தில் நேரடியாக ஈடுபடாத நபர்களும் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கு பதிலளித்த பேர்ன் கண்டோன் காவல்துறை அப்போது ஏற்பட்ட பாதுகாப்பு ஆபத்துகளை கருத்தில் கொண்டுதான் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதாக விளக்கம் அளித்துள்ளது. அதே நேரத்தில் முழு நடவடிக்கையும் உள்நிலை ரீதியாக மீளாய்வு செய்யப்படும் என்றும் எதிர்காலத்தில் இதுபோன்ற போராட்டங்களை கையாளும் முறைகள் குறித்து பரிசீலிக்கப்படும் என்றும் காவல்துறை தெரிவித்துள்ளது. சர்வதேச அரசியல் மோதல்களை மையமாக கொண்ட போராட்டங்கள் ஐரோப்பிய நகரங்களில் அதிகரித்து வரும் நிலையில் போராட்ட உரிமை மற்றும் பொது பாதுகாப்பு ஆகிய இரண்டுக்கும் இடையிலான சமநிலை குறித்து இந்த சம்பவம் மீண்டும் கவனத்தை ஈர்த்துள்ளது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் தொழிலுக்கு சிறந்த டிஜிட்டல் பிரிண்ட் தீர்வு சேகார் சுவிஸ் பிரிண்டிங் மட்டும்தான். இரவில் கூட பிரகாசிக்கும் தரமான பிரிண்டிங் சேகார் சுவிஸ் பிரிண்டிங்கில் மட்டுமே.
சுவிட்சர்லாந்தில் அனைத்து விதமான பிரிண்டிங் சேவைகளுக்கும் 30 வருடகால அனுபவம் வாய்ந்த சேகர் பிரிண்டிங் நிறுவனத்தை நாடுங்கள்.
வாகன காப்புறுதி, சட்ட காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி என அனைத்து காப்புறுதிக்கும் பெயர் பெற்ற தமிழர் நிறுவனத்தோடு இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
மருத்துவ காப்புறுதி, ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் அனைத்து விதமான காப்புறுதிகளோடு உங்கள் வாழ்க்கையின் பாதுகாப்பிற்கு நாம் உத்தரவாதம் அளிக்கிறோம்.
காப்புறுதி என்றால் சுவிட்சர்லாந்து தமிழர்களுக்கு மறக்க முடியாத பெயர் ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் மட்டும்தான். இலவச ஆலோசனைகளுக்கு இப்பவே தொடர்பு கொள்ளுங்கள்.
அழையுங்கள் 078 311 1584. நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் 3 லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். creditbond.ch. இலவச ஆலோசனைகளுக்கு 076 59 299 97.
சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா நகரில் செவ்வாய்க்கிழமை காலை ஏற்பட்ட கோரமான சாலை விபத்தில் 28 வயதுடைய ஒரு பெண் சைக்கிள் ஓட்டுநர் உயிரிழந்துள்ளார். நகரில் ஒதுக்கப்பட்ட சைக்கிள் பாதையில் அவர் பயணம் செய்து கொண்டிருந்த போது அருகிலுள்ள ஒரு துணைச்சாலைக்குள் திரும்ப முயன்ற கனரக லொரி வாகனத்தின் முன்பகுதியால் அவரை மோதியதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த மோதலின் தாக்கத்தில் அந்த சைக்கிள் ஓட்டுநர் லொரியின் கீழ் இழுத்துச் செல்லப்பட்டுள்ளார். சம்பவ இடத்துக்கு உடனடியாக மீட்பு பணியாளர்கள் வந்தடைந்த போதும் அவர்களால் அந்த பெண்ணின் உயிரை காப்பாற்ற முடியவில்லை என்றும் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாகவும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தோடு இந்த ஆண்டின் தொடக்கம் முதல் ஜெனீவா நகர சாலைகளில் நிகழ்ந்த போக்குவரத்து விபத்துகளால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 8ஆக உயர்ந்துள்ளது. நகர்ப்புற போக்குவரத்தில் சைக்கிள் பயணிகள் எதிர்கொள்ளும் பாதுகாப்பு சவால்களை இந்த விபத்து மீண்டும் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துள்ளதாக சமூக அமைப்புகள் தெரிவிக்கின்றன. விபத்தின் துல்லியமான காரணங்கள் மற்றும் இதில் யாருக்கு பொறுப்பு என்பதை கண்டறிய ஜெனீவா காவல்துறையின் சாலை மற்றும் விபத்து விசாரணை பிரிவு அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தின் மேற்பார்வையில் விசாரணை தொடங்கியுள்ளது. விசாரணை முடிவுகள் வெளியான பின்னர் மேலதிக தகவல்கள் அறிவிக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். போதைப்பொருள் கடத்தல் குற்றச்சாட்டில் பிலிப்பைன்ஸ் தலைநகர் மணிலா விமான நிலையத்தில் கடந்த செப்டம்பரில் கைது செய்யப்பட்ட சுவிஸ் ஸ்வீடன் நாட்டைச் சேர்ந்த 70 வயது பெண் சிறையில் இருந்தபோது உயிரிழந்துள்ளார். இந்த மரணம் குறித்து சுவிட்சர்லாந்தின் வெளிநாட்டு விவகாரங்கள் துறை now.ch செய்தித்தளத்துக்கு உறுதிப்படுத்தியுள்ளது. அந்த பெண் தனது உடைமைகளோடு சுமார் 6 கிலோ மெத்தம்பெட்டமின் போதைப் பொருளை எடுத்துச் சென்றதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட பின்னர் அவருடைய கோரிக்கையின் பேரில் மணிலாவில் உள்ள ஸ்வீடன் தூதரகம் தூதரக பாதுகாப்பு உதவியின் கீழ் அவருக்கு துணை நின்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் வெளிநாட்டு விவகாரங்கள் துறையின் பேச்சாளர் ஜோனஸ் மோண்டானி வெளியிட்ட அறிக்கையில், காவலில் இருந்த அந்த பெண் டிசம்பர் தொடக்கத்தில் உயிரிழந்ததாக சுவிட்சர்லாந்தின் வெளிநாட்டு விவகாரங்கள் துறைக்கு தகவல் கிடைத்துள்ளது. சம்பந்தப்பட்ட உள்ளூர் அதிகாரிகளோடும் இறந்தவரின் குடும்பத்தினரோடும் நாங்கள் தொடர்பில் உள்ளோம் என்று கூறியுள்ளார். அந்த பெண் அபுதாபியிலிருந்து மணிலாவுக்கு பயணம் செய்து கொண்டிருந்த போது வழக்கமான எக்ஸ்ரே சோதனையின் போது சுங்க அதிகாரிகளின் கவனத்தை ஈர்த்துள்ளார். இதைத் தொடர்ந்து அவரது பொருட்கள் முழுமையாக சோதனையிடப்பட்டதில் வெள்ளை நிற படிக வடிவ பொருள் அடங்கிய 4 பிளாஸ்டிக் பைகள் கண்டுபிடிக்கப்பட்டன. ஸ்பெக்ட்ரோமெட்ரி ஆய்வின் மூலம் அது மெத்தாம்பெட்டமின் என உறுதிப்படுத்தப்பட்டது. பறிமுதல் செய்யப்பட்ட போதைப் பொருளின் சந்தை மதிப்பு அரை மில்லியன் சுவிஸ் பிராங்குகளை விட சற்றே அதிகம் என அதிகாரிகள் மதிப்பிட்டுள்ளனர்.
இதற்கிடையில் பிலிப்பைன்ஸ் சிறைகள் மனிதாபிமானமற்ற சூழ்நிலைகளுக்காக பெயர் பெற்றவை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஹியூமன் ரைட்ஸ் வாட்ச் போன்ற மனித உரிமை அமைப்புகள் வெளியிட்ட பல அறிக்கைகளில் அங்கு நிலவும் கடும் நெரிசல், மோசமான சுகாதார வசதிகள் மற்றும் அடிப்படை மனித உரிமை மீறல்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. பிலிப்பைன்ஸ் கணக்காய்வு ஆணையத்தின் தகவலின்படி 2022 இறுதியில் நாடு முழுவதும் சுமார் 47,000 பேருக்கு இடமுள்ள சிறைகளில் 1,27,031 பேர் அடைக்கப்பட்டிருந்தனர். இடப்பற்றாக்குறை காரணமாக சில கைதிகள் அமர்ந்த நிலையிலோ சில சமயங்களில் நின்ற நிலையிலோ உறங்க வேண்டிய சூழல் இருப்பதாக ஹியூமன் ரைட்ஸ் வாட்ச் தெரிவிக்கிறது. மேலும் சிறைகளில் போதிய காற்றோட்டம், சுத்தமான நீர், சுகாதார வசதிகள் மற்றும் மருத்துவ சேவைகள் இல்லாததால் கைதிகளின் உடல்நலம் கடுமையாக பாதிக்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. த நியூ ஹியூமனிடேரியன் வெளியிட்ட தகவலின்படி இந்த கடும் நெரிசல் காரணமாக காசநோய் போன்ற தொற்று நோய்களும் பரவியுள்ளன. இந்த பின்னணியில் போதைப்பொருள் வழக்கில் கைது செய்யப்பட்ட அந்த பெண்ணின் சிறை மரணம் பிலிப்பைன்ஸ் சிறை அமைப்பின் நிலை குறித்து சர்வதேச அளவில் மீண்டும் கவனத்தை ஈர்த்துள்ளது. கோவிட் பெருந்தொற்று காலகட்டத்திலும் அதனைத் தொடர்ந்து வந்த ஆண்டுகளிலும் உலகம் முழுவதும் சுற்றுலாவை பிரதான வருவாய் ஆதாரமாக கொண்ட நாடுகள் கடுமையான பொருளாதார பாதிப்புகளை எதிர்கொண்டன. விமான பயண கட்டுப்பாடுகள், எல்லை மூடல்கள் மற்றும் சுகாதார அச்சுறுத்தல்கள் காரணமாக சர்வதேச சுற்றுலா நீண்ட காலம் சரிவடைந்த நிலையில் இருந்தது. இந்த நிலையில் தற்போது உலகளவில் சுற்றுலாத்துறை மெதுவாக மீண்டு வரும் சூழலில் சுவிட்சர்லாந்து குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை பதிவு செய்துள்ளது. 2025ஆம் ஆண்டில் இதுவரை வரலாற்றில் இல்லாத அளவுக்கு அதிகமான சுற்றுலா பயணிகள் சுவிட்சர்லாந்துக்கு வருகை தந்துள்ளதாக அதிகாரப்பூர்வ தகவல்கள் தெரிவிக்கின்றன. 2025ஆம் ஆண்டில் இதுவரை சுமார் 25.1 மில்லியன் சுற்றுலா பயணிகள் சுவிட்சர்லாந்தை சுற்றி பார்த்துள்ளதாக கணக்கிடப்பட்டுள்ளது. சுற்றுலாத்துறையில் நேரடியாக வந்த பயணிகள் எண்ணிக்கையை விட அவர்கள் நாட்டில் தங்கிய மொத்த இரவுகளின் எண்ணிக்கையை அடிப்படையாக கொண்டு சுற்றுலா வருகை மதிப்பிடப்படுவது வழக்கமாக உள்ளது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது 2025ஆம் ஆண்டில் இதுவரை சுற்றுலா பயணிகள் சுவிட்சர்லாந்தில் மொத்தமாக 25.1 மில்லியன் இரவுகள் தங்கியுள்ளனர். இது முந்தைய ஆண்டின் இதே கால பகுதியுடன் ஒப்பிடுகையில் 2.6% அதிகமாகும். இந்த உயர்வு சுவிட்சர்லாந்தின் இயற்கை அழகு, பாதுகாப்பு, போக்குவரத்து வசதிகள் மற்றும் உயர்தர சுற்றுலா சேவைகள் மீண்டும் உலகளவில் பயணிகளை ஈர்த்து வருவதை காட்டுகிறது. சுற்றுலா வருகை அதிகரிப்பின் மூலம் ஹோட்டல் துறை, போக்குவரத்து, உணவகங்கள் மற்றும் உள்ளூர் சேவை துறைகள் கணிசமான வருவாய் பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது கோவிட்டுக்கு பின்னர் பொருளாதார மீட்பில் சுவிட்சர்லாந்துக்கு முக்கியமான ஊக்கமாக அமையும் என சுற்றுலா நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். சுவிட்சர்லாந்தில் குடியேற்றத்தை கட்டுப்படுத்துவதை நோக்கமாக கொண்ட மக்கள் முன்முயற்சியை தேசிய பேரவைக்கு பின்னர் மாநிலங்களின் பேரவையும் நிராகரித்துள்ளது. இந்த முன்முயற்சி குறித்து திங்கட்கிழமை நடைபெற்ற விவாதத்தில் பெரும்பான்மையான உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வாக்களித்தனர். மாநிலங்களின் பேரவையில் நடந்த விவாதத்தின் போது இந்த முன்முயற்சி தற்போதுள்ள சவால்களுக்கு தீர்வு அளிக்காதென்றும் மாறாக புதிய பிரச்சினைகளை உருவாக்கும் என்றும் பெரும்பான்மை கருத்து தெரிவித்தது. அதேபோல் இந்த முன்முயற்சிக்கு மாற்றாக முன்வைக்கப்பட்ட எதிர் முன்மொழிவுகளும் நிராகரிக்கப்பட்டன. இந்த எதிர் முன்மொழிவுகள் மத்திய கட்சியிலும் மைய வலதுசாரி ராடிக்கல் லிபரல் கட்சியிலிருந்தும் வந்தவையாகும்.
இதற்கு முன்னதாக கடந்த செப்டம்பரில் இந்த மக்கள் முன்முயற்சி குறித்து தேசிய பேரவையில் விவாதிக்கப்பட்ட போது மத்திய அரசியல் வட்டாரங்களில் இருந்து முன்வைக்கப்பட்ட எதிர் முன்மொழிவையும் அந்த அவை நிராகரித்திருந்தது. இதன் மூலம் பாராளுமன்றத்தின் இரு அவைகளும் ஒரே நிலைப்பாட்டை எடுத்துள்ளன என்பது தெளிவாகியுள்ளது. இந்த முன்முயற்சியை வலதுசாரி மக்கள் கட்சி திடத்தன்மை முயற்சி என்ற பெயரில் கடந்த 2024 ஏப்ரலில் தாக்கல் செய்தது. இதற்காக 1,14,600 கையொப்பங்கள் சேகரிக்கப்பட்டிருந்தன. நீண்ட காலத்தில் சுவிட்சர்லாந்தின் நிரந்தர குடியிருப்பு மக்கள் தொகை 1 கோடியை தாண்டக்கூடாது என்பதே இந்த முன்முயற்சியின் முக்கிய நோக்கமாகும். அதிகபட்சமாக பிறப்பு வீதம் காரணமாக மட்டுமே மக்கள் தொகை உயர வேண்டும் என்றும் இதில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் குடியேற்றம், மக்கள் தொகை வளர்ச்சி மற்றும் பொருளாதார தேவைகள் தொடர்பான விவாதங்கள் அரசியல் ரீதியாக தொடர்ந்து முக்கியத்துவம் பெற்று வரும் நிலையில் இந்த முன்முயற்சி பாராளுமன்றம் நிராகரித்திருப்பது அடுத்த கட்டமாக பொதுமக்கள் வாக்கெடுப்பில் இது எவ்வாறு முன்னேறும் என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. சுவிட்சர்லாந்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஸ்கீ மற்றும் ஸ்னோபோர்ட் தளங்களில் சுமார் 62,000 விபத்துகள் நடைபெறுகின்றன என்று விபத்து தடுப்பு அலுவலகம் வெளியிட்டுள்ள புதிய ஆய்வு தெரிவிக்கிறது. இந்த விபத்துகளில் 5ல் 1 சம்பவத்துக்கு மீட்பு பணியாளர்களின் தலையீடு அவசியமாகிறது. சரியான உபகரணங்கள் இல்லாமை, தன்னுடைய திறனை அதிகமாக மதிப்பிடுதல் மற்றும் அளவுக்கு மீறிய வேகம் ஆகியவையே முக்கிய காரணங்களாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. UPI தரவுகளின்படி சுவிட்சர்லாந்தில் வசிக்கும் சுமார் 3.5 மில்லியன் பேர் குறைந்தது சில நேரங்களில் என்றாலும் ஸ்கீ தளங்களை பயன்படுத்துகின்றனர். இதில் 3 மில்லியன் பேர் ஸ்கீயும் 4.5 லட்சம் பேர் ஸ்னோபோர்ட்டும் பயன்படுத்துகின்றனர். இவர்களில் ஆண்டுக்கு 62,000 பேர் காயமடைகின்றனர். அதில் 53,000 விபத்துகள் ஸ்கீயிலும் 9,000 ஸ்னோபோர்ட்டிலும் நிகழ்கின்றன. விபத்துகளில் 80% லேசான காயங்களாக இருந்தாலும் 15% நடுத்தர முதல் கடுமையான காயங்களை ஏற்படுத்தி குறைந்தது ஒரு மாத வேலை இழப்பை உருவாக்குகின்றது. மேலும் 6% கடுமையான காயங்களால் 3 மாதங்கள் அல்லது அதற்கு மேல் வேலை செய்ய முடியாத நிலை ஏற்படுகிறது. கடந்த சில ஆண்டுகளாக இந்த எண்ணிக்கைகள் பெரிதாக மாறவில்லை என்றும் UPI தெரிவித்துள்ளது. இந்த ஆய்வு கடந்த 30 ஆண்டுகளுக்கான ஸ்கீ மற்றும் ஸ்னோபோர்ட் விபத்து போக்குகளை அடிப்படையாக கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ளது. விபத்து காப்பீட்டு நிறுவனங்களின் புள்ளி விவரங்கள், மத்திய அரசின் விளையாட்டு மற்றும் உடற்பயிற்சி கண்காணிப்பு தரவுகள், மேலும் UPI மேற்கொண்ட ஆய்வுகள் இதில் பயன்படுத்தப்பட்டுள்ளன. ஆய்வின் முடிவுகள் ஸ்கீயர்கள் பெரும்பாலும் முழங்கால் பகுதியில் காயமடைவதை காட்டுகின்றன. இதை தவிர்க்க ஸ்கீயின் பிடிகள் மற்றும் காலணிகள் சரியான முறையில் பொருத்தப்பட்டிருக்க வேண்டும் என UPI வலியுறுத்துகிறது. அதற்காக ஒவ்வொரு பருவத்துக்கும் முன் தகுதியான நிபுணர்களிடம் உபகரணங்களை சரிபார்க்க வேண்டும் என்று பரிந்துரை செய்யப்படுகிறது. மேலும் 90% அதிகமான விபத்துகள் தனிப்பட்ட தவறுகளால் ஏற்படுகின்றன என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனால் வேகத்தை கட்டுப்படுத்தி சர்வதேச ஸ்கீ மற்றும் ஸ்னோபோர்ட் கூட்டமைப்பு விதிகளை கடைபிடிப்பது அவசியம் என UPI அறிவுறுத்துகிறது. புதிய ஆய்வு பனி விளையாட்டுகளில் விபத்துகள் அதிகம் நடைபெறும் இடங்களையும் கண்டறிந்துள்ளது. இந்த தகவல்கள் விபத்து தடுப்பு நடவடிக்கைகளில் நேரடியாக பயன்படுத்தப்படுகின்றன. ஸ்னோபார்களை பாதுகாப்பாக வடிவமைப்பதற்கான தொழில்நுட்ப வழிகாட்டுதல்களும் தயாரிக்கப்பட்டுள்ளதாக UPI தெரிவித்துள்ளது. இதே நேரத்தில் சுவிஸ் கேபிள் கார் அமைப்புகளும் இந்த அறிவை பயன்படுத்தி ஸ்கீ தளங்கள் மற்றும் ஸ்னோபார்களை முறையாக ஆய்வு செய்து வருகின்றன. குறைகள் தற்போது டிஜிட்டல் முறையில் பதிவு செய்யப்படுவதால் ஸ்கீ மையங்கள் விரைவாக நடவடிக்கை எடுத்து பாதுகாப்பை மேலும் உயர்த்த முடிகிறது என்று தெரிவிக்கப்படுகிறது.
நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.